என்ன சிரிக்காரு என்ன? கேமரா கேமரா வண்டி சார்.
கேமரா வண்டி மூணு வண்டி.
எத்தனை வண்டி? மூணு வண்டி சார்.
லட்சுமண பாண்டியன்.
பாண்டியனே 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 இந்த ஆண்டா இருக்கு அந்த
சீட்டு சீட்டை கொண்டு வண்டிக்குள்ள வச்சுக்கிட்டா நீ கேட்டா இல்லையா?
ஒரு இதுல ரெண்டு, ஒரு இதுல ஏழு. அண்ணே டாஸ்மார்க் அண்ணே, டாஸ்மார்க் அண்ணே.
ஏய் ராமரண்ணே, கொடியில கொடியில மாட்டு.
ஆ நான் திருப்பி திருப்புறேன்.
ரேக்லா ரசிக.
ஓய் ஓய் போட்டு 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 போ. போட்டு போட்டு ரசா போட்டு ரசா போட்டு ரசா. நீ சொல்லு, மைக் சொல்லு கேட்காது. மதுரை மாவட்ட விஜய் எம்பி பால சொல்லு.
ஆ வேணாம் வேணாம்,
அவர் பேச கேட்காது.
போயிட்டு ஓட்டிக்க ஓட்டி
நம்மளுக்கு ஆள் தெரியாம தான் பேசுறாரு. அதான் நடக்குது. ஆளு தெரியாம தான்.
விட்டுரு. மொத மாட்டை விட்டுரு, மொத மாட்டை விட்டு, மொத மாட்டை விடு.
எந்த மாடு தெரியுதா? காரி மாடு. எந்த மாடு? சீராய் மீன்பட்டி சுந்தரமணி மொபைல் ஓடும்ல அது. ஆ, அந்த மாடே தான். போயா போயா. எடுப்பா.
வேணாம் வேணாம், இப்படியே போவோம். இதுலேயே போ, இதுலேயே போ, இதுலேயே போ, இதுலேயே போ.
ஏப்பா உனக்கு தூர கிடக்கு உனக்கு.
இவங்க ரெண்டு நேரம் தான் போட்டியாக ஓட்டுறாங்க.
இதில் எடுக்கும்போது அப்புறம் ஊருக்குள்ள போகும்போது முன்னாடி சேரலாம்.
ஏய், பிரேக் பிடிச்சிட்டே ஓட்டாதயா.
இந்த பேர். ஏய் ராசா ராசா காட்டுல வாக்காத.
எம்பி பாலா ஒன்றியம் என்று மதுரை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் முன்னாள் அமைச்சர் ப
கிட்ட எடுப்பாங்க முன்னாடி போயிட்டாங்க. ஆ
ஆ, தனித்தனியாக தான் வருது.
சத்தியமூர்த்தி சிஏபிஎல் அவர்களோடு இணைந்து முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி காரியமக்கள் மகாதாவும் இரண்டாவதாக
நான் தான் சொல்கிறேன்ல, ஆஃப் ஆகும்னு.
டேய் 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 சுத்த வாடா டேய்.
ஏய், ரொம்ப தூரமாக வருதியா?
போமா இல்லையா?
ஆ,
அண்ணே இதுல போட்டா தான் போக போறேன். தட்டி அண்ணே தட்டி.
வேணாம் பாவ போட்டான். ஆமா அரஜா ஆடா
ஆஹா.
ஒரு போடு போடுறான். அவா ஓட்டிட்டே தாண்டிட்டே இருக்கும்.
ஓட்டிக்க போ.
முல்லைசாமி இளங்ககுளம் இணைந்து நான் வீரர்கள் வணக்கம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தமிழுத்துரா நூற்றால் நான்காவதாக. ஐந்தாவதாக வீரக்குடி முருகனார் மேல செல்வனூர். நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு கோடி காலை முதலாவதாக எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் வீரகுரு முருகையனார் மேல செல்வனூர் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன் சேதுபதி. இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி கணவரித்தேவர் வடகரை சிக்கந்தர் பாஜா பூலாங்கால் இணைந்து இரண்டாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி சுரேஷ். இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக குமராத்தேவர் நினைவாக முல்லை ஈஸ்வரனான் ஆப்பனூர் காளியூர் கோட்டாவே மற்றும் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளம்பக்குளம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி தமிருத்ரா மீன்சால் நான்காவதாக. ஐந்தாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர். நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் நடந்து கொண்டிருக்கும் சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக எம்பி பாலா வெள்ளியங்குன்ற முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி அவர்கள் காலையில் முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன் சேதுபதி.
மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை
முதல் ரெண்டு விட்டுருவோமா, பின்னாடி வருவோமா? ஆ அப்படியா?
விடலாம்.
சிக்கந்தர் பாஷா பூலாங்கால் இணைந்து இரண்டாவதாக
ஆனா இந்த கூட
விடு,
அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி சுதீர். மூன்றாவதாக பூங்குளத்தான் ஏனாதி ஏடிஎம் தமிருத்ரா மீன்சால்
ஓட்டிக்க.
மூன்றாவதாக. நான்காவதாக குமராத்தேவர் நினைவாக வில்ல ஈஸ்வரன் காளியூர் கோட்டாவே மற்றும்
மாமா மாடு வண்டி.
திருப்பு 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 வார்த்தை திருப்பு வார்த்தை திருப்புங்க திருப்புங்க திருப்புங்க.
என்னாச்சு?
அதே திருப்பு. தம்பி முத்துராமலிங்க தவா எல்லா பேரும் இங்க வந்து இருப்பா. வரிசையா திருப்புங்க. யாரு மாமா ராஜலிங்க மாமா திருப்பிடாதீங்க, அப்படியே வரிசையா திருப்புங்க. முத்துராமலிங்க வச்சா சொல்றோம்ல, அப்படியே திருப்புறியா? நீங்களே பந்தயத்துக்கு இருக்கிறவா தேவையில்லாத வேலையை பாக்கி பாத்துக்க.
இதான் திருப்புனே திருப்புனே.
திரும்ப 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 திரும்புங்க.
உட்கார் உட்கார் சிவா, உட்கார் உட்கார்.
ஓட்டு ஓட்டு.
கொடி கொடியெல்லாம் எதுவும் இல்லை. போலீஸ் நீ படித்தா. ஏ தலை தலை கொடி கயிறை மாற்றி போடு, கயிறை மாற்றி போடு.
அது அவரே மாற்றிடுவார்.
ஏ சந்தனடா இதான்டா திருப்பலாம் திருப்பலாம்.
பூஞ்சிட்டு எல்லாம் தானாப்பா?
ஆ ஆமாம், போலீஸ் சாமி போய் மறந்துட்டால.
பூஞ்சிட்டு எல்லாம் தானா? சரி ஓடிக்க, முன்னாடி போவோம். முன்ன
இதான் மாடு சரியான இந்த பிரிக்க குதிரை பிரிக்கான் பிரிக்கட்டும் குதிரை பிரிக்கட்டும் அப்புறமா. கணாத்து வத்தூர் அடுத்துடா கணத்து. ஏ யாரும் கொடியில யாரும் கொடியில வாடா. முதலாவது அங்கே பூங்குளத்தான் ஏன்னா சொல்லு.
வருது வருது, மைக் வண்டி வருது.
ஒண்ணு ஒண்ணு மறந்துக்கிறாம வரிசையா ஓட்டுங்க.
போலீஸ் போலீஸ் இப்படி பண்ணிவிட்டாங்க.
பாத்து பாத்து மெதுவா போங்க, பாத்து மெதுவா போங்க, பாத்து மெதுவா போங்க, பாத்து மெதுவாங்க. தம்பி சூர்யா அட்வான்ஸ் இறங்கிருப்பான். நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் ஸ்ரீ பூங்குளத்தான் ஏனாதி ஏத்தியமா வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா.
ஏய் ஏதாச்சும் ஒரு பக்கம் வந்து ஓட்டியா?
கடுமையான போராட்டம். முத்துராமலிங்கமா ராஜலிங்கமா மகாதேவனமா பெருசா ஓட்டுங்க. நீங்க இருக்கிற பஞ்சாயத்துல நீங்க எங்க வந்து பஞ்சாயத்து இருக்காங்க. முத்துராமலிங்கம் மகாதேவனமா ராஜலிங்கமா பெருசு மட்டும் ஓட்டுங்க. தாரா புடுங்க மாடு ஓட்டுங்க. யார் யார்
என்ன நம்ம மாடு
மட்டும் மட்டும் ஓட்டுங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் லப்ப கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மூணு நிமிஷம் சொல்லிட்டு அந்த எல்லாத்தையும் சொல்லிட்டேன். பாண்டி மாமா, மகாதேவ மாமா, முத்துராமலிங்கம் மச்சான், ராஜலிங்கம் மாமா, வரசு மட்டும் ஓட்டுங்க. இருக்கிற பஞ்சாயத்து சுற்றுச்சூழலை கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. நடந்து கொண்டிருக்கு சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாம் முதலிடத்தை பிடிப்பதற்கு எம்பி பாலா வெள்ளிய குன்றமா வீரக்குடி முருகையா மேல செல்வனூரா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ராஜலிங்கமா மகாதேவன். நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக முன்னாள் அமைச்சர் வ. சத்தியமூர்த்தி அவர்கள் வார்டு முதலாவது எம் பி பாலா வெள்ளியங்குன்றம் இணைந்து முதலாவது.
போட்டுமே அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன் பாடுவனந்தல் மகாதேவன் சேருவது. இரண்டாவது அதே மாற்ற உரிமையாளர் வீரகுடி முருகையனார் மேலே செல்வனூர் முன்னாள் அமைச்சர் முன்னாள் எம்பி வா சத்தியமூர்த்தி அவர்கள் தலைவர் இரண்டாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம் சனார்த்தனர். மூன்றாவதாக அதே ராமநாதபுரம் மாவட்டம் பெருமை சேர்க்கிறார் பூங்குளத்தான் ஏனாதி ஏற்றம் கழுருத்ரா மேற்கால் மூன்றாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் முத்துராமலிங்கம் சேர்கிறார்.
பூஞ்சிட்டில் எத்தனை சோடி?
நான்காவதாக கணபதி தேவர் வடகரை சிங்கத்தமிழன் சாயரோடு சிக்கந்தர் பாச்சா பூலாங்கால் இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. மறவர் கருத்தில் கூட பாண்டி ஜோடி நான்கு ஜோடி கலை ஏழு ஜோடி கலைகள் நான்கு ஜோடி கலைகள் தனியாக நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வந்து பந்தயத்தை தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் என் மதுரை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்த எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் மற்றும் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன் சேதுபதி. இரண்டாவதாக அதே ராமநாதபுரம் மாவட்டம் முன்னாள் அமைச்சர் முன்னாள் எம்பி வா சத்தியமூர்த்தி அவர்கள் தலைகள் முதல் இரண்டாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜலிங்கம் ஜனார்தனன். மூன்றாவதாக ஸ்ரீ பூங்குளத்தான் ஏனாதி ஏடிஎம் தனுருத்ரா மேசால் மூன்றாவதாக. நான்காவதாக கணபதி தேவர் வடகரை சிங்கத்தமிழன் ஜாயுலி சிக்கந்தர் பாச்சா பூலாங்கால் இணைந்து யார் யார் மறுக்கிறாங்க மறுக்கிறாங்க மாமா நாலு பேர் பார்த்து ஓட்டுங்க. யாருக்காரு வரசு மட்டும் ஓட்டுங்க, யாருக்காரும் மறிக்கிறாங்க. உங்களுக்கு அடப்பு மறிப்பு எல்லாமே தெரியும். நாலு மாடும் கடுமையாக நாலு மாடும் சரியான வரல வரும் வரசு மட்டும் ஓட்டிங்க. தற்சமயம் ராமநாதபுரம் மாவட்டம் கோவண்டான் கிராமத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு பாண்டியா மகாதேவனா ராஜலிங்கமா முத்துராமலிங்கமா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு யார் யாரும் ஜாயினுக்கு நேரம் மட்டும் இறங்கிறாரு. தனாத்தன செதீர சேதோரி யாருமே இறங்கிறாருப்பா. ரொம்ப கஷ்டப்பட்டு பந்தயத்தை நடத்திட்டு இருக்காங்க. நீங்க ஒத்துழைப்பு கொடுத்துங்க. எந்த ஒரு பந்தயத்தை முதலிடத்தை பிடிப்பதற்கு சிங்கத்தமிழன் சாயல் குடியா முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தியா எம்பி பாலா வெள்ளியம் குன்றமா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மகாதேவனா பாண்டியா ராஜலிங்கமா நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வந்து பந்தயத்தில் நம்ம ரெண்டு பேரும் ஏறுங்க, ரெண்டு பேரும் ஏறுங்க, சக்கரத்தை பிடிக்க சேதுபதி சுத்தி ஏறுங்க. பக்கத்துல ரேட்டை ஏறுங்க. ரெண்டு சாயல ஏதாச்சும் ஒன்று இடிக்குதான் செய்யும் கண்டிப்பா. அப்புறம் அங்கு ஓட்டுதான் பிடிக்கும். நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு பைக்கு அது காவல்துறை தவிர இந்த பைக்கு வராதீங்க, நின்றுங்க. நாலாவது மாட்டுக்கு பின்னாடி வர மாட்டுக்கார பைக்கு நின்றுங்க. நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வந்து பந்தயத்தில் ஏழு கோடி காலைகளுக்கு பங்கு பெற்ற பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு வீரக்குடி முருகையனார் மேல செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தியா எம்பி பாலா வெள்ளி குன்றமா வடகரை கணவரி சிக்கந்தர் பாச்சா பூலாங்காலா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பாண்டியா மகாதேவனா ராஜலிங்கமா சனாத்தனா சேதுபதியா சுதீரா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாற்றின் உரிமையாளர் எம் மதுரை மாவட்டம் எம்பி பாலா வெள்ளிய குன்றம் மற்றும் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி அவர்கள் முதலாவதாக. இரண்டாவதாக குன்றத்தூரன் சாயல்குடி சிக்கந்தர் பாச்சா பூலாங்கல் கணபதி தேவர் வடகரை இணைந்து மூன்று இரண்டாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மதுவர் கரிசல்குளம் பாண்டி புது. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்ட முன்னாள் அமைச்சர் ஆ சத்தியமூர்த்தி அவர்கள் காலையில் மூன்றாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜலிங்கம் ஜனார்த்தனன். நான்காவதாக பூமலத்தான் ஏனாதி ஏடிஎம் தன்முத்ரா மேற்கால் நான்காவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் முத்துராமலிங்கம்.
ஓடி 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 ஓடி.
வரசு மட்டும் ஓட்டிங்க, வரசு மட்டும் ஓட்டிங்க. நடந்து கொண்டிருக்க சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு ஜோடி காளைகளில் மூன்று ஜோடி காளைகள் தனியாக தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்திருக்கும் மாட்டின் உரிமையாளர் முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி மற்றும் எம் பி பாலா வெள்ளியங்குன்றம் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன் சேதுபதி.
வாங்கல வாங்க ஏட்டியா எழுபத்தஞ்சாயிரம் பொட்டை பணியூர் எழுபத்தஞ்சாயிரத்துல
இரண்டாவதாக சிங்க தமிழன் சாயல்குடி கணபதித்தேவர் வடகரை மற்றும் சிக்கந்தர் பாஷா பூலாந்தால் இணைந்து இரண்டாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கரிசல்குளம் பாண்டி மகாதேவனா பாண்டியா சேதுபதி அட்வான்ஸ் இறங்கிப்பா.
எவனே சொன்னல பொட்டை பணியூர் போவேன் பிரேமு பின்னாடி ரெண்டு கிலோமீட்டர் தனியாவான். ம்.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு எம்பி பாலா வெள்ளியங்குன்றமா, வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூரா, சிங்கத்தமிழன் சாயல்குடியா, பூமலத்தான் ஏனாதி ஏடிஎம்மா? தற்சமயம் நாலாவது மாட்டுக்கு வர்ற முன்னாடி வர பாய்க்கையில நின்றுங்க, சொல்ற மாதிரி கேட்டு கூட வராதியா, கூட வராதியா? யார கொஞ்சம் மூணாவது மாட்டுக்கு முன்னாடி வர சேவ் பண்ணி நின்றுப்பா. நடந்து கொண்டிருக்க சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கொடியெடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தது எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் மற்றும் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் தலைவர் முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன் சேதுபதி. இரண்டாவதாக சிங்க ராமநாதபுரம் மாவட்ட சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை சிக்கந்தர் பாஜா பூலாந்தால் இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருத்துக்குளம் பாண்டி புதூர். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வீரக்குடி முருகையனார் மேல செல்வது முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் மூன்றாவதாக நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மூன்று ஜோடி காலை ஏழு ஜோடி காலையில் பங்கு பெற்ற பந்தயத்தில் மூன்று ஜோடி காலையில் தனியாக தற்சமயம் முதலாவதாக முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி முன்னாள் எம்பி அவர்கள் காலையில் முதலாவதாக எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்த மகாதேவன் சேதுபதி. இரண்டாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை சிக்கந்தர் பாஷா பூலாந்தால் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக முன்னாள் அமைச்சர் அப்படியே ஓடிக்கிட்டு நடந்து கொண்டிருக்க சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக கொடியெடுத்து முதல் பரிசை தட்டி சென்றது முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி அவர்கள் தலைவர் மற்றும் எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் இணைந்து இரண்டு வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது சிங்கத்தமிழன் சாயல்குடி கணபதி தேவர் வடகரை சிக்கந்தர் பாஷா பூலாந்தால். மூன்றாவது பரிசை சென்றது முன்னாள் அமைச்சர் வீரக்குடி முருகையனார் வேலை செல்வர்.
பொறிக்கு வரலையா? பொறிக்கு போலீஸ்காரே மறைச்சிட்டாங்கல்ல. இடவல்லே இடவல்லே திருப்பிட்டோம்.
ஏற்கனவே எங்கேயா இருப்பாங்க.
அது வேற இதை வேற இதில் வரும்ல.
லைட்டா சத்தம்.
பூஞ்சிட்டுலாம் போய் திருப்பிட்டோம். அண்ணே மாடு வருதுலே.
அண்ணே மாடு வருது. ஏய் விளைக்கிறேன்.